வணக்கம். நம்ம உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு. அந்த கனெக்ஷனோட சாவி எங்க இருக்கு தெரியுமா? நம்ம குடல்ல தான். ஆமா, குடல் தூய்மை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். உங்ககிட்ட ஒரு சிம்பிளான கேள்வி. நம்ம குடலோட வேலை என்ன? சாப்பாட்டை ஜீரணம் பண்ணி கழிவை வெளியேத்துறது, அவ்வளவுதானே? நம்மள நிறைய பேர் இப்படிதானே நினைச்சிட்டு இருக்கோம். நீங்களும் அப்படித்தான் நினைச்சீங்கன்னா ஒரு நிமிஷம் மறுபடியும் யோசிங்க. ஏன்னா விஷயம் அவ்ளோ சிம்பிள் இல்ல, ரொம்ப ரொம்ப ஆழமானது. இங்கதான் ஒரு ஆச்சரியமே இருக்கு. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள் சொன்னதும் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ் சொல்றதும் ஒரே விஷயம்தான். ரெண்டும் ஒரே குரல் என்ன சொல்லுதுன்னா, உங்க ஆரோக்கியத்தோட ஆரம்ப புள்ளி உங்க குடல் தான் அப்படின்னு அடிச்சு சொல்லுது. சரி வாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம குடல ஏன் நம்மளோட ரெண்டாவது மூளை அப்படின்னு சொல்றாங்க, அதுக்கான காரணத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். சயின்ஸ்ல நம்ம குடல்ல இருக்கிற இந்த பெரிய நரம்பு நெட்வொர்க்குக்கு ஒரு பேர் இருக்கு, என்டெரிக் நர்வஸ் சிஸ்டம், சுருக்கமா இஎன்எஸ். இது அவ்ளோ ஒரு சிக்கலான அமைப்பு, அதனால தான் இது ஒரு ரெண்டாவது மூளைன்னே சொல்றாங்க. இந்த நம்பரை கொஞ்சம் கேளுங்க. கிட்டத்தட்ட ஐநூறு மில்லியன், ஆமா ஐம்பது கோடி நியூரான்ஸ், அதாவது நரம்பு செல்கள் நம்ம குடல் சுவர்கள்ல இருக்கு. உங்களால நம்ப முடியுதா? நம்ம தண்டுவடத்துல இருக்கிறத விட இது ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னொரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லட்டுமா? நம்ம சந்தோஷமா அமைதியா இருக்கிறதுக்கு காரணமான செரட்டோனின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு இல்லையா? அது ஹாப்பி ஹார்மோன்னு கூட சொல்லுவாங்க. அதுல தொண்ணூத்தைந்து சதவீதம் எங்க உருவாகுது தெரியுமா? நம்ம குடல்ல தான். அதனாலதான் குடல் சரியில்லைனா நமக்கு டக்குன்னு மூட் ஆஃப் ஆகுது, கவலை வருது. சரி, அப்ப குடலும் மூளையும் எப்படி பேசிக்குது? இதுக்கு நடுவுல ஒரு ஹை ஸ்பீட் ஹைவே இருக்கு. அதுக்கு பேரு தான் வேகஸ் நரம்பு. இந்த நரம்பு வழியா தான் குடல்ல இருந்து மூளைக்கு நொடிக்கு நொடி மெசேஜ் போயிட்டே இருக்கு. நம்மளோட ஒவ்வொரு எண்ணத்தையும் உணர்வையும் இதை நேரடியா கண்ட்ரோல் பண்ணுது. ஓகே, மாடர்ன் சயின்ஸ் சொல்றத பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் டைம் டிராவல் பண்ணி நம்ம ஞானிகள், சித்தர்கள் பார்வைக்கு போவோம். அவங்க எப்படி பல்லாயிரம் வருஷமாவே குடலை நம்ம உடம்போட பவர் ஹவுஸா பார்த்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆன்மீகத்துல நம்ம தொப்புள் பகுதி, அதாவது குடல் இருக்கிற அந்த இடத்த மணிப்பூரக சக்கரம்னு சொல்றாங்க. அதுதான் நம்ம உடம்போட சூரிய மையம், ஒரு எனர்ஜி சென்டர் மாதிரி. யோசிச்சு பாருங்க, இந்த எனர்ஜி சென்டர்ல தேவையில்லாத கழிவுகள் தேங்கினா என்ன ஆகும்? எனர்ஜி ஃப்ளோ தடைப்படும் இல்லையா? அதனாலதான் தியானம் நல்லா வரணும்னாலும் சரி, பிராணசக்தி உடம்பு முழுக்க தடையில்லாம போகணும்னாலும் சரி, குடல் சுத்தமா இருக்கிறது தான் முதல் ஸ்டெப். நம்மளோட பாரம்பரிய மருத்துவம், அதாவது ஆயுர்வேதம், சித்தா, இது எல்லாத்தோட ஆணிவேரான ஒரு கொள்கையே இதுதான். எல்லா நோயும் குடல்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. சும்மா ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை இது.
இந்த பழமொழிய நாம எல்லாரும் அடிக்கடி கேட்டிருப்போம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு.
இதோட உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க அகம், அதாவது உங்க குடல் சுத்தமா இருந்தா அந்த தெளிவு, அந்த பொலிவு உங்க முகத்துல பளிச்சுன்னு தெரியும். உள்ள இருக்கிற சுத்தம்தான் வெளியே தெரியற அழகுக்கு அடிப்படை.
இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்க போறோம். ஒரு பக்கம் மாடர்ன் சயின்ஸ், இன்னொரு பக்கம் நம்ம முன்னோர்களோட ஞானம். இது ரெண்டும் எப்படி ஒரே நேர்கோட்டுல வந்து ஒரே உண்மையை பேசுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம குடல் சுத்தமா இல்லனா அங்க உருவாகிற நச்சுக்கள் ரத்தத்துல கலந்து நேரா மூளைக்கு போகும். அப்போ என்னாகும்? நம்ம சிந்தனையெல்லாம் ஒரு மாதிரி மந்தமாயிடும், ஒரு குழப்பமான நிலை வரும். இதத்தான் மாடர்ன் சயின்ஸ் பிரெயின் ஃபாக்னு சொல்லுது. இப்ப பாருங்க, நம்ம முன்னோர்கள் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளம் சுத்தமா இருந்தாதான் எண்ணம் தெளிவா இருக்கும்னு சொன்னாங்க இல்லையா? அதையே தான் சயின்ஸ் இன்னைக்கு வேற பேர்ல உறுதிப்படுத்துது.
இந்த டேபிள பாருங்க. இந்த இணைப்பு எவ்ளோ அற்புதமா இருக்குன்னு புரியும். ஒரு பக்கம் சயின்ஸ் சொல்ற நைன்டி ஃபைவ் பர்சன்ட் செரோட்டனின், இதுதான் நம்ம மனநிலையை கண்ட்ரோல் பண்ணுது. இன்னொரு பக்கம் ஞானிகள் சொன்ன குடல் தூய்மை, இதுதான் மன சமநிலையை கொடுக்குது. ரெண்டும் ஒண்ணுதானே. அடுத்து சயின்ஸ் சொல்ற பிரெயின் ஃபாக், அது எதனால வருது? நச்சுக்களால. நம்ம முன்னோர்கள் சொன்ன அகத்தின் அழகு, அது எதனால வருது? உள்ள இருக்கிற தூய்மையால. பாத்தீங்களா? அதே மாதிரி ஆரோக்கியமான மைக்ரோபயோம் நினைவாற்றலுக்கு நல்லதுன்னு சயின்ஸ் சொல்லுது. நம்ம ஞானிகள் மணிபூரக சக்கரம் தான் ஆற்றலுக்கும் கவனத்துக்கும் மையம்னு சொல்லாங்க. கடைசியா சயின்ஸ் கண்டுபிடிச்ச வேகஸ் நரம்புங்கிற குடல் மூளை கனெக்ஷன், அததான் ஞானிகள் உள்ளுணர்வு, ஆன்மீக தெளிவுன்னு வேற மாதிரி சொன்னாங்க. அடடா, ரெண்டு உலகமும் வேற வேற மொழியில பேசினாலும் ஒரே உண்மையை தான் சொல்லுது இல்லையா?
சரி, இவ்ளோ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் நமக்கு எதுக்கு? இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? நம்ம டெய்லி லைஃப்ல இதை எப்படி அப்ளை பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்க குடல் சுத்தமா இருந்தா உங்க மனசு தெளிவா இருக்கும், உங்க இம்யூனிட்டி பவர்ஃபுல்லா இருக்கும், உங்க மூட் எப்பவும் ஸ்டேபிளா இருக்கும். ஒருவேளை உங்க குடல் அசுத்தமா இருந்தா அதுக்கு நேர் எதிர் விளைவுகள் தான் பிரெயின் ஃபாக், அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, தேவையில்லாத டென்ஷன், கவலை. இப்போ சாய்ஸ் உங்க கையில தான்.
இந்த ஒரு விஷயத்த மட்டும் நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. நம்ம உடம்போட மொத்த இம்யூன் சிஸ்டம்ல, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியில எழுபது சதவீதம் எங்க இருக்கு தெரியுமா? நம்ம குடல்ல தான். ஆமாங்க, எழுபது சதவீதம். அப்போ நம்ம ஆரோக்கியத்தோட முதல் பாதுகாப்பு அரணே நம்ம குடல் தானே.
அப்போ இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து முக்கியமான மூணே மூணு டேக்அவேஸ் என்னன்னா, குடலை சுத்தமா வச்சுக்கிட்டா நமக்கு கிடைக்க போறது தெளிவான மூளை, பவர்ஃபுல்லான நோய் எதிர்ப்பு சக்தி, அப்புறம் ஒரு பேலன்ஸ்டான மனநிலை. இது மூணும் தான்.
அப்போ கடைசியா ஒன்னே ஒண்ணுதான். உங்க உடம்புக்கும் சரி, உங்க மனசுக்கும் சரி, ரெண்டுக்குமான மாஸ்டர் கீ உங்க குடல்ல தான் இருக்கு. அந்த முக்கியமான சாவிய இனிமேலாவது கவனிக்க நீங்க தயாரா?